இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக காஸ்ட் எஃபெக்டிவும் ஹை எனர்ஜி எஃபிஷியன்சியாக இருக்கும். What do you think?
John, yes, I could understand your project. But my question is, இந்த டிசைனை வச்சு நீங்கள் எப்படி அந்த வெயிட்டை லிஃப்ட் பண்ண போகிறீங்க? Can you please explain?
Hmm you are right, we can do something.
என்ன ஜான், நீங்கள் இப்படி தடுமாறீங்க?
சார், நான் வேணால் ட்ரை பண்ணலாமா?
ஏய், you please be quiet. John இங்கே டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்காரு. அவர்னாலே சால்வ் பண்ண முடியல, உங்களால் எப்படி சால்வ் பண்ண முடியும்?
Sam, why not we give a chance?
Okay, we can try.
John, நீங்கள் உட்காருங்க. Let her explain.
So like this way we can solve this.
Perfect solution. என்ன சொல்கிறீங்க Sam?
Yeah, she has done a good job.
நேற்று வந்த ஃப்ரெஷர் ஜானை விட நல்லா பண்ணுறாங்க. ஃப்ரெஷர்ஸை வச்சே அந்த வேலை வாங்கலாமே, சம்பளமாவது மிஞ்சும். என்ன சொல்கிறீங்க?
Yeah, we can do that.
ம் சொல்லு.
என்னங்க கோவப்படாமல் கேட்பீங்களா?
கடுப்பை கலப்பாம சொல்லு.
இல்லை, நான் மறந்துட்டு தண்ணி டம்ளர் உங்கள் லேப்டாப் பக்கத்தில் வச்சுட்டேன். அப்போ உங்கள் அப்பா தெரியாமல் தண்ணி டம்ளர் தட்டி விட்டுட்டாரு.
உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை, கொஞ்சம் கூட கவனம் இல்லை. நீ அப்பா அம்மா எல்லாரும் எங்கேயாவது போங்க, எனக்கு பாரமா இருக்காதீங்க. நான் இப்போ அங்கே வந்தேன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போனவை.
என்ன ஜான், இஞ்சி துணை குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சிருக்க?
இஞ்சி தின்ன குரங்க பார்த்துருக்கியா முதல்ல நீ?
அதான் பார்த்துட்டே இருக்கமே.
நீ ஏதாவது சொன்ன?
உன்னை போய் எதனா சொல்ல முடியுமா?
சரி அதை விடு. என்னடா சட்டையில் கரை இது? ஆஃபீஸ்க்கு வரும்போது ட்ரெஸ்ஸில் கரை இருக்கா இல்லையான்னு பார்க்க மாட்டீங்களா? அப்படியே போட்டு வந்துடுவீங்களோ? இதெல்லாம் எப்படி தான் போட்டு வரீங்களோ? எதுக்கு சிரிச்ச?
இல்லை, குனிஞ்சு முதல்ல பேண்ட்டை பாரு, என்ன கரை இருக்குன்னு பாரு.
ஜான், மற்றவங்களை பார்த்து அது சரியில்லை இது சரியில்லை சொல்றது ரொம்ப ஈஸி. நம்மள நாமே சரி பார்க்குறது தான் ரொம்ப கஷ்டம். எப்படி தான் இந்த பேண்ட்லாம் நீ போகிறேன்னு தெரியல.
எல்லாம் நேரம் கிளம்பு.
ம்.
ஜான், மற்றவங்களை பார்த்து அது சரியில்லை இது சரியில்லை சொல்கிறது ரொம்ப ஈஸி. நம்மளை நாமே சரி பார்க்குறது தான் ரொம்ப கஷ்டம்.
ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? இந்த கம்பெனிக்கு எவ்வளவோ சக்சஸ் கொடுத்துருக்கேன். நேற்று வந்த ஃப்ரெஷரை வச்சு என்னை அவமானப்படுத்திட்டாங்க. என்னால் பொறுத்து கொள்ள முடியல. ஏன் ஆண்டவரே ஏன்?
ஜான்,
சொல்லுங்க ஆண்டவரே.
நேற்று உன் வீட்டில் நீ நடந்து கொண்டது சரியா?
நேற்றா?
Hi John.
Hi அபி, வா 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 வா. எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன். உட்காரு. ரூபா, யார் வந்திருக்கான்னு பாரு. எப்போ ஊர்ல இருந்து வந்த?
நான் போன வாரம் வந்தேன்டா.
அப்படியா?
வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குமா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேண்ணா. ஆலன் அங்கிளுக்கு பேசலான்னு சொன்னியா?
அட போம்மா, நீ வேற.
ஏய் ஆலன் நில்லு. சரி நீங்கள் சொல்லுங்கண்ணா, என்ன குடிக்கிறீங்க, காஃபியா டீயா?
ஏதாவது போடு. முதல்ல நான் சொன்னதை செய். அந்த பிளாக்குக்கு போய் பால் ஊத்து.
அதுக்கு ஒன்றும் பசிக்கலையே, அதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
உனக்கு ஒன்றும் தெரியாது. அதோட கண்ணை பார்த்து அதுக்கு என்ன தேவைன்னு நான் சொல்லிடுவேன். முதல்ல சொல்றதை செய்.
சரி சரி அண்ணா நீங்கள் சொல்லுங்க.
இல்லை ஒன்றும் வேணாமா, நீ போய் அந்த பூனையை கவனி.
அதை விடுங்கண்ணா, நான் போய் ஒரு ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க.
ஜான், அக்கா அப்பா அம்மா எல்லாம் எங்க?
அக்கா ஆஃபீஸ்க்கு போயிருக்காப்ல. அம்மா அப்பா வந்து வாக்கிங் போனாங்க. அதோ அவங்களே வந்துட்டாங்களே.
வா அபி, எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கப்பா, எப்படி இருக்கீங்க நீங்கள்?
நான் நல்லா இருக்கேன். ஃபேமிலிலாம் எப்படி இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்காங்க. எங்கள் வாக்கிங் போயிட்டு வரீங்களோ?
ஆமாம், வயசாயிடுச்சுல்ல, அப்படியே போயிட்டு வரேன்ப்பா.
சரி ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அபி அதெல்லாம் வேணாம் அபி.
இல்லை வேண்டாம், இருக்கட்டும்.
ஜான் நீ சும்மா இருப்பா, இந்தாங்க.
தேங்க்ஸ்ப்பா.
பேசிட்டு இருங்க.
ஆ சரிங்க. ஜான் வீட்டில் ஒன்றுலாம் முடிச்சிட்டியா?
லோன் அடைச்சிட்டேன். டாக்குமெண்ட்ஸ் மட்டும் அடுத்த மாதம் வந்து கலெக்ட் பண்ணிக்க சொன்னாங்க.
இந்தாங்கண்ணா ஜூஸு.
தேங்க்ஸ்மா.
எனக்கு எங்க
பூனைக்கு வச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு தரேன். அண்ணா ஏதோ லோனை பற்றி பேசிட்டு இருந்தீங்களே, லோனெல்லாம் அடைச்சக்கப்புறம் அதை மோடி கேன்சல் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
மோடியை கேன்சல் பண்ணுமா? ஏன் எல்லா கட்சி தலைவரையும் கேன்சல் பண்ண சொல்லலாம். அது மோடி இல்லை, அது எம்ஓடிடி. பல தடவை உன்கிட்ட சொல்லியிருக்கேன், உனக்கு தெரியாத விஷயத்த பேசாதன்னு சொல்லி.
John John cool down, tension ஆகாதடா.
இல்லை அபி, அப்பா கிட்ட அப்பாவே சொன்னேன், நல்லா படிச்ச பொண்ணா பாருங்கன்னு சொல்லி. கேட்டாரா அவரு? ஏன் அபி, நான் அப்ப தப்பு பண்ணிட்டேனோ?
தப்பு அப்போ பண்ணல, இப்போ தான் பண்ணுற. நீ ஃபீல் பண்ணாதம்மா, அவன் எப்பவும் அப்படி தான்.
பழகிடுச்சுண்ணா, நீங்கள் பேசிட்டு இருங்க, கிச்சனில் வேலை இருக்கு.
ஜான் நான் மட்டும் கொஞ்சம் தனியாக பேசணும், மாடியில் போய் பேசுவோமா?
ம் பேசலாமே.
ஏதோ நீ சொல்றேன்னு சொன்னியே, சொல்லு.
ஜான், நீ இப்போ முன்னாடி மாதிரி இல்லடா. உங்கள் வீட்டில் உள்ளவங்களை கனப்படுத்தாமல் உன் வார்த்தையால் அவங்கள காயப்படுத்திட்டு இருக்கிற. நீ எப்படி உன் மனைவியை கனப்படுத்தாமல் இருக்கிறியோ அதே போல தான் உன் பையன் வளர்ந்து வரான். அந்த சின்ன பூனைக்கு அதனுடைய கண்ணை பார்த்து அதனுடைய தேவையை புரிஞ்சுக்கிட்ட உனக்கு உன் மனைவியை பார்த்து அவங்க உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியாத முட்டாளாக இருக்கிறடா நீ.
அபி, என்ன டென்ஷன் ஆகாதுன்னு சொல்லிட்டு நீ டென்ஷன் ஆகுற? சின்ன விஷயம் தானே, விடு.
சின்ன விஷயம் எது சின்ன விஷயம் எது பெரிய விஷயம்னு கூட உனக்கு இன்னும் தெரியலடா. சரி, நான் கிளம்புறேன். ஆனால் தேவன் உன்னை ரொம்ப நேசிக்கணும். ஆனால் தேவன் நேசிக்கிறவங்கள தான் சிரிக்கிறார். நான் வரேன்டா.
உன் மனைவியின் குறைவுகளை நீ ஏன் சகித்து கொள்ளவில்லை? நீ உன்னை அதிக ஞானவான், ஒரு குறைவும் இல்லை என்று எண்ணினாயோ? உன்னை உருவாக்கியது யார்? உனக்கு ஞானத்தை கொடுத்தது யார்? நேபுகாத் நேச்சார் புல்லை மேய்ந்தது மறந்துவிட்டாயோ? ஏன் மறக்க மாட்டாய்? என்றாவது வேதாகமத்தை வாசித்தால், நானே அவனவனுக்கு தாலந்தை என் சித்தத்தின்படி கொடுக்கிறேன். ஒருவனுடைய பலவீனத்தை அற்பமாக எண்ணாதே. அவர்களுக்கு உதவி செய்து கனப்படுத்து. அவர்களை தூக்கிவிடு, மேன்மைப்படுத்து. என்னுடைய தாழ்மையை கற்றுக்கொள். சரி, அது இருக்கட்டும். இன்று உன் மனைவியிடம் ஏன் கடிந்து கொண்டாய்?
ஏன்னா அவங்க அறிவு இல்லாம கவனம் இல்லாம தப்பு செஞ்சாங்க.
ஓ, வண்டி எடு.
நான் கோபப்பட்டதுல என்ன தப்பு?
நான் சொன்னதை செய்.
யோ, அறிவில்ல, இப்படியா பார்க்காம ரிவர்ஸ்ல வருவேன்?
தெரியாம வந்துட்டேன்ப்பா.
கண்ணை நான் பின்னாடியா வச்சு ஓட்டுறேன்.
கண்ணை பின்னாடி வச்சிருந்தா கரெக்டாக வந்துருப்பாப்லையா. நீ போப்பா, போ.
போ போ, பார்த்து பொழைச்சு போ.
உன்னுடைய அறிவு கவனம் எங்கே? சில நேரம் சிறு சிறு தவறுகள் வரும். ஏன் பொறுத்து கொள்வதில்லை? நீ கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் என்று சொல்லவில்லையா?
நான் என்ன பாவம் செஞ்சேன்?
நீ உன் நாவினால் செய்தாய். உன் தாயையும் தகப்பனையும் கனப்படுத்து என்றேன். இப்பொழுது நீ செய்தது என்ன? உன் நாவு நான் அமைத்து கொடுத்த அழகிய வனத்தையே கொளுத்துகிறது என்று உன் கடினப்பட்ட இருதயம் இன்னுமா உணரவில்லை?
ஆண்டவரே, என்னை மன்னியும். அப்போ உணர்ந்து இனி என்னுடைய காரியத்தை சரி செய்ய. நல்லதோ கெட்டதோ இன்று எனக்கு செஞ்சது நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துருச்சு.
இவர்கள் செய்ததா? உனக்கு உணர்த்தும்படியாக நான் நடத்திய காரியம். நான் உனக்கு எத்தனை முறையோ என் வார்த்தையை வெளிப்படுத்தி பேசினேன். நீ எல்லாவற்றையும் அசட்டை செய்தாய். நான் காரியங்களை மாற பண்ணுவேன். சமாதானத்தோட போய் காரியங்களை சரிப்படுத்து.
சொல்லுங்கள் சார்.
ஹாய் ஜான், சாரிப்பா, நான் பேசினதை மனசில் வச்சுக்காத. நீ என்றைக்குமே எனக்கு முக்கியம்.
Thank you sir, thank you.
தம்பி, ரூபா என்ன பண்ணிச்சு தெரியுமா?
தெரியும்க்கா.
என்ன பண்ணிச்சு தெரியுமா?
தெரியும்க்கா.
ஏங்க, எது வேணாலும் என்னைய சொல்லுங்கங்க, அப்பா எதுவும் சொல்லிடாதீங்கங்க.
சரி.
அப்பாவை கஷ்டப்படுத்தும்படி பேசாதப்பா. நீ சின்னதுலேருந்து காயப்பட்டுருவேன்னு சொல்லி கோவப்படாம அன்பா உன்னை வளர்த்தாருப்பா.
அப்பா எங்க?
உள்ள இருக்காருப்பா.
என்னப்பா பண்றீங்க?
வாப்பா, நாங்கள் உனக்கு பாரமாக இருக்குமா? ஆசிரமத்துக்கு என்ன போயிடும்.
இல்லப்பா.
தேங்க்ஸ்ப்பா.
சொல்லுக்கா.
அப்பா அம்மா மன்னிச்சேன், ஆனா ரூபாவை மன்னிக்க கூடாதுப்பா.
உள்ள கெட்டுற போது வெளியே போய் பேசுவோம்.
சொன்னது கேளுப்பா.
வெளியே போய் பேசுவோம்.
தம்பி தம்பி, கதை ஓபன் பண்ணப்பா, நாய் எல்லாம் முறைக்குது.